بسم الله الرحمن الرحيم.
இதை அறிவிக்கிறது இப்னு அப்பாஸ். யார் அறிவிக்கிறா? ரசூலுல்லாஹ் வந்து முன்னாடி தடுக்காம இருந்து பிறகு தடுத்துட்டாங்க என்று அறிவிக்கிறவர் யாருன்னா இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார். அறிவிக்கிறவர்கிட்டே ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி முத்ரா கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்கிறார். இந்த ஆள் அறிவிக்க செஞ்சாரு, நான் பண்ணிக்கலாமே அறிவிச்சு விட்டு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு அறிவிக்கிறது இவர் தான், இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாரு. அவருக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி ரெண்டு மாசம் மூணு மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா பரகசலஹு, அவருக்கு அனுமதி கொடுத்துட்டாரு, அதெல்லாம் செய்யலாம். அப்ப கேள்வி கேட்டதுக்கு உடன்பாட இல்லை. இது வந்து நெருக்கடியான ஒரு கட்டத்துல அல்லது பெண்கள் ரொம்ப குறைவா இருக்கிற கட்டத்தில் தானே இந்த அனுமதி அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா அப்படிங்கிறாரு. ஆக கடைசியில் என்னன்னு கேட்டா, இவர் ரசூலுல்லாஹ் தடுத்ததை தெளிவாக விளங்கி கொண்ட அவரே அந்த ஹதீஸை அறிவித்து விட்டு இப்படி செய்யலாம்னு சொல்றாரு. இவர் செய்யலாம்னு சொன்னது புகாரில் ஐயாயிரத்தி நூத்தி பதினாறு, தடுத்தாங்கன்னு சொல்றது ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சு, ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு சொல்றது ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சுல இருக்குது, ஐயாயிரத்தி நூத்தி பதினாறுல இருக்கிறார். தடுத்ததை செய்யலாங்கிறார். ரசூலுல்லாஹ் எதை தடுத்தார்களோ அதை செய்யலாம்னு இப்ப நம்ம சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நீங்க இப்ப சஹாபாக்களை இப்ப யாரை பின்பற்ற நேர்வழி தானே, யாரை பின் நேர்வழி போலாம்ல? ஒரு ஊர் போய் ரெண்டு மாசம் மூணு மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாமா? பத்து நாளைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா? சஹாபி வேற பின்பற்றலாம் தானே? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்ப ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு வந்த அப்புறம் எப்படி இவர் சொன்ன நமக்கு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைபர் போற அன்னைக்கு தடுத்துட்டாங்க வந்துருக்கு, தடுத்தா இல்ல. அப்புறம் ஃபத்வா கொடுத்தாங்கன்னா உங்க ஃபத்வா எங்களுக்கு தேவையில்லை, தடை எங்களுக்கு தேவை, உங்க கருத்து எங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்க சொன்னீங்க ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னா எங்களுக்கு போதும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு விஷயத்தை தடுத்த பிறகு அது எப்படி நம்ம செய்வது? இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த ஷியாக்கள் சமுதாயத்தில் இது உண்டு. ஷியாக்கள் சமுதாயத்தில் இந்த இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் இந்த சொல்ல வைத்துக் கொண்டு அவங்க என்ன செய்வாங்க, முத்தாண்ட கல்யாணம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் கல்யாணம் பண்றது, அவரு விட்டு ஓடி போயிடுறது, இப்படியான ஒரு ஜெனரேஷன் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறார்கள் ஷியாக்கள் இருக்கிற பகுதிகளில் எல்லாம் இது ஆதாரமாக வைத்து. எதனால அவங்க அப்படி போறாங்க? அவங்க வந்து இந்த கருத்துல இருந்ததுனாலதான். எந்த கருத்து? சஹாபி சொல்லிட்டார்ல, இப்னு அப்பாஸ் சொல்லிட்டார்ல, அது அதில் போய் எல்லா சஹாபியும் ஏற்றுக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் குடும்பத்து சஹாபியா இருக்கணும், இப்னு அப்பாஸ் குடும்பத்து சஹாபி, வேற சஹாபினா திட்டி காப்பின்னு போவானுங்க. அப்ப ரசூலுல்லாஹ் குடும்பத்தை சேர்ந்த சஹாபி சொல்லிவிட்டார்ல அப்படின்னு சொல்லிக் கொண்டு இன்றைக்கும் ஷியாக்கள் செய்கிறார்கள். நீங்க ஏன் யாரும் செய்வதில்லை? நாலு மதுஹபுக்காரங்க இதை செய்வதில்லை. சஹாபால பின்பற்றணும்ல, அப்ப ஏன் செய்வதில்லை? உள் மனசு கரெக்டா சொல்லு, ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு வந்துருச்சு, நீ சொல்லி பாரு. இப்பவே பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க, நீங்க இந்த முத்தலாக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு இதையும் சொன்னாங்கன்னு வைங்களேன், அவ்வளவுதான், எல்லாம் வழக்கமா தூக்கிட்டு இந்த அஜயத்துமார வீட்டுக்கு போயிடுவாங்க பெண்கள்லாம். அதுக்கு பயந்துகிட்டே மாதிரி சொல்லாம இருக்கிறாங்க அவருக்கு. அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம், சஹாபாக்களா இருந்தா கூட ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அவங்களா ஒரு கருத்தை சொல்றாங்க. நம்ம குறை குறை கொடுத்துட்டு சொல்லவில்லை, இப்படி இருந்துச்சு நானே எடுத்துக்கிட்டு சொல்றேன். இது சொன்னா பாருங்க சஹாபாக்கள் மாத்தி சொல்லிவிட்டார்கள் சொல்றாங்க. அப்படி நானா சொல்றேன், அடுத்தடுத்த ஹதீஸ்ல இருக்குது, நீ சொல்லக்கூடிய புகார்ல தான் இருக்குது. ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சு அப்படி இருக்கு, ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சு இப்படி இருக்குங்கிற. இதுல நான் சொன்ன மாதிரி பாருங்க சஹாபாக்களை மீறினார்களாம். அட அப்படி புகார் போய் கேளு, சஹாபாக்களை மீறினார்கள் நானும் சொல்றேன். அவர்களே எழுதிக்கிறாரு, அறிவிப்பாளர்கள் போட்டு எழுதிக்கிறாரு. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு சொல்றாரு, அனுமதிக்கலாம்னு சொல்றாரு. இப்ப எப்படி இதை நம்ம ஏற்றுக்கொள்வது? அப்ப சிந்திச்சு பார்க்கும் பொழுது சஹாபாக்களா இருந்தாலும் மனிதர்களால விளங்கு. நம்ம சேஃப்டி எங்க இருக்குது? வகையில தான் இருக்குது.
இப்படி சகோதரர்களே, இதை எப்படி ஜீரணிக்கிறீங்க? நான் சொல்றேன், புகார்ல இவர் ஒரு ஹதீஸ சொல்றாருங்க. என்ன தெரியுமா? ஐயாயிரத்து நூத்தி பதினஞ்சாவது ஹதீஸ்ல தான் இப்னு அப்பாஸ் அவர்கள் ரசூலுல்லாஹ் முத்தாவை தடை செய்தார்கள் அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறார். ஆனா ஐயாயிரத்து நூத்தி பஞ்ச பதினஞ்சாவது ஹதீஸை நீங்க எடுத்து பாருங்க, ஐயாயிரத்தி நூத்தி பதினஞ்சாவது ஹதீஸை எடுத்து பாருங்க, அதுல என்ன இருக்கு தெரியுமா? இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்கன்னு இல்ல. எப்படி இருக்குது? அண்ணா அலி என்ற அலி அல்லாஹு காலல் இப்னு அப்பாஸ், அலி ரலியல்லாஹு இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இன்ன நபிய நஹா அனில் முத்தாத்தி, முத்தா திருமணத்தை செய்யக்கூடாது நபி தடுத்துட்டாங்கப்பா என்று இப்னு அப்பாஸ் இடத்திலே அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் அறிவிச்சாங்கன்னா இருக்குது நபி தடுத்துட்டாங்கன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அது யார்கிட்ட சொல்றாங்க? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டாவது ஹதீஸ், அலி உங்களுக்கு செய்தி வருது, இப்னு அப்பாஸ் வந்து முத்தா செய்யலாம்னு சொல்றாரு அப்படிங்கிற தகவல் அலி உங்களுக்கு வருது. அப்ப அலி ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா இப்னு அப்பாஸை பார்த்து கூப்பிட்டு சொல்றாங்க, மஹலன் இப்னு அப்பாஸ், இப்னு அப்பாஸ் அவசரப்படாதீங்க, நீங்க கொடுக்கிற ஃபத்வா தப்பு, நீங்க முத்தாவை வந்து செஞ்சுக்கலாம்னு அனுமதி கொடுத்தா நான் கேள்விப்பட்டேன், ரசூல்லா தடுத்துட்டாங்க. அது முதல் நீங்க சொன்னது முதல் இருந்துச்சு, ஆரம்பத்துல இருந்துச்சு, பின்னாடி நபி அவர்கள் தடுத்துட்டாங்க என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் இப்னு அப்பாஸ் அவங்க சொன்னாங்க. இமாம் புகாரி அவங்களுக்கு இதுக்கு என்ன தலைப்பு போடுறாங்க? ரசூல்லா ஆரம்பத்துல முத்தாவை அனுமதித்தார்கள், பிற்காலத்துல தடுத்து விட்டார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டுத்தான் இந்த ரெண்டு செய்தியும் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ஃபத்வா கொடுத்த செய்தியும் கொண்டு வர்றாங்க, அது ஐயாயிரத்தி நூத்தி பதினாறாம் ஹதீஸ். இப்னு அப்பாஸ் இந்த செய்தி சொல்லப்பட்டு இப்னு அப்பாஸ் அதுக்கப்புறம் எப்படி இருப்பார்? ரசூல்லா தடுத்துட்டாங்க, இது முந்தி உள்ள சட்டங்க மன்சூக் ஆயிருச்சுன்னு அலி அவங்க சொன்ன பிறகு இப்னு அப்பாஸ் மாறாம இருப்பாரா? தகவல் கிடைச்சிருச்சுல. இப்படி இருக்குது. இப்னு அப்பாஸ் மாறிட்டார். அதுவும் முஸ்தஹ்ரஜ் அபு அவானாவில பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு அமீர், அவர் பின்னாடி வந்து ஆட்சி தலைவர், அவர் சொல்றாரு, மாமாத்த இப்னு அப்பாஸ் ஹத்தா ரஜா அன் ஹாதிஹில் ஃபுத்தியா, இந்த ஃபத்வாவை விட்டு இப்னு அப்பாஸ் விலகாமல் மூத்தா போகல. எந்த ஃபத்வாவை விட்டு?
முத்தா செஞ்சுக்கலாம் சொன்னாரே, அது எப்போ? ரசூலுல்லாஹ் தடை பண்ணாங்கிற அந்த ஹதீஸ் கிடைக்காதப்ப சொல்லிட்டு இருந்தார். அலி ரலியல்லாஹு நேரடியா அவர்கிட்ட சொல்லிட்டாங்க, திருந்தி விட்டார், அந்த ஃபத்வா வந்து வாபஸ் வாங்கி விட்டார், அப்புறம் தான் அவர் மௌத்தா போனார்னு இன்னும் எத்தனை அறிவிப்புகள் இருக்குது. இமாம் திர்மிதி அவங்க ஆயிரத்தி நாற்பதாவது ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்னமா ருவியா இப்னு அப்பாஸ் ஷையுன் மின ருஹ்ஸா ஃபில் முத்தா, முத்தாவை செஞ்சுக்கலாம் இப்னு அப்பாஸ் அவர்கள் வந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் ஆரம்பத்துல உள்ளது. சும்ம ரஜா அன் கௌலிஹி, அவர் பிறகு இது தப்பு ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்கன்னு சொல்லும் போது தன்னுடைய கருத்திலிருந்து அவர் மீண்டு விட்டார். இப்னு அப்பாஸ் அவங்க மாறிட்டாங்க. இவ்வளவு தெளிவா இருக்கும்போது இவர் எப்படி அதை மாத்துறார்? இப்னு அப்பாஸே அறிவிச்சாங்களாம் ரசூலுல்லாஹ் தடை பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீறினாங்கன்னா அப்படியா இருக்குது ஹதீஸ்? அது தெரியாமல சொல்லியிருந்தாங்க. அலி உள்ளவங்களே தெரியப்படுத்துறாங்க, தெரியப்படுத்த திருந்தியில இருக்கிறாங்க. இதுக்கு பிறகும் இந்த இப்னு அப்பாஸுடைய ஃபத்வா கேட்டு நீங்களா முத்தா செய்வீங்களான்னு கேட்டா அப்ப நம்ம கேட்க வேண்டியதுதான். இவர் ஒரு காலத்துல நாத்திக சிந்தனைக்கு போனாரு, அப்ப அந்த சிந்தனை அடிப்படீங்களா நாத்திகனா போவீங்களான்னு கேட்கலாமா? இப்போ கேட்டா இது சரியா? அப்படி கேட்கலாமாங்க? அப்ப இது என்ன சிந்தனை? ஷியாக்கள் எல்லாம் செய்யறாங்க, அதுக்கு இப்னு அப்பாஸ் தான் காரணம். இப்னு அப்பாஸ் அவர் தான் விலகிட்டாரப்பா, ஷியாக்களை இப்னு அப்பாஸ் முடிச்சு போடுறீங்க. இதை கேட்டு அஜர்த்துமாருக்கு போனா விளக்குமாறு எடுத்து அடிப்பாங்களா அஜர்த்துமார்களை? எந்த அஜர்த்து சொன்னார் இப்படி? அப்ப இதெல்லாம் வந்து என்ன இப்படி பேசுறது என்ன? ஒரு துணி வரும், ஒரு முஸ்லீமுக்கு இப்படிலாம் பேச எப்படி மனசு வருது? ஒழுங்கா ஒரு ஆய்வும் செய்யாம, புகாரி முஸ்லீமை பார்க்காம, அது சம்பந்தமான விளக்கங்களை எல்லாம் பார்க்காம இப்படித்தான். இதெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லியிருக்கு. இது மாதிரி நிறைய அவதூறுகள் சஹாபாக்கள் மேல. இதையும் ஒரு கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கிறது சிரிச்சுக்கிட்டு. இவர் இப்படி பேச பேச கீழே உட்கார்ந்து சிரிக்கிறாங்க. அப்பாவி மக்கள், அவங்கள குறை சொல்லி வேலை இல்லை. ஏன் அவங்கள சிரிக்க வச்சுட்டாங்க. இப்ப அந்த இளைஞருடைய மனசுல என்ன இருக்கும், என்ன வரும்? சஹாபாக்களா இப்படி இருந்திருக்கு, எப்படி இந்த சஹாபாக்கள் வந்துருச்சுங்க. பேஸ்புக்ல அவங்க போடுறாங்க, சஹாபாக்களை பத்தி பேசாதீங்க, சஹாபாக்குடைய கருத்துக்களா அதை பார்க்கவே மாட்டோம், ஏன்னா அவங்களா முர்த்ததுகள்.